அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கலசத்து சுற்றி ஓலையை மடக்கி மடக்கி வச்சுருக்கேன். எதுக்காகனா டெய்லி நைட்டு வவ்வால் பயணி குடிக்க வருது. இன்றைக்கி காலையில் இந்த கலயத்தில் பயணியே இல்லை. ஏன்னா எல்லாமே வவ்வால் குடிச்சிட்டு. இந்த மாதிரி நிறைய பனை மரத்தில் குடிக்கும். இந்த மாதிரி எல்லா கலசத்துலையுமே இந்த ஓலையை வச்சு மடக், இதுக்கு பேர் மடக்கோலை. இதை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணணும். வவ்வால் உள்ளே போகாத அளவுக்கு நல்லா ஃபுல் டைட்டாக கவர் பண்ணணும். அப்படி கவர் பண்ணால் தான் வவ்வால் குடிக்காது அந்த பயணி நம்மளுக்கு. இல்லை நம்ம ஒரு கலசத்தை விட்டுட்டோம், இப்போ இந்த கலசம் இருக்குது, இந்த கலசத்தை நம்ம அடைக்காமல் இப்படியே விட்டு போனால் அந்த கலசத்தில் உள்ள பயணி இருக்காது. எல்லா பயணியுமே வவ்வால் குடிச்சிரும். பனை ஏறுறதுல ரொம்ப கஷ்டம் இருக்குங்க. ஆசைப்பட்ட தொழில், ஆனால் அளவுக்கு கடந்த கஷ்டம். வவ்வால், கிளி, குருவி எல்லாமே குடித்தது போக மீதி பயணியை தான் நம்ம இறக்குறோம்.